வணக்கம் நண்பர்களே, இது நம்ம thaiyalthurai YouTube channel. இப்போ நம்ம வந்து தாவணி பாவாடை நம்ம கட் பண்ணிட்டு இருக்கோம். பாவாடை வந்து நான் இப்போ கட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த பாவாடையோட அளவு வந்து நம்ம எப்படி வைக்கணும், எப்படி ஃப்ளீட்டுக்கெல்லாம் எப்படி கணக்கீடு போட்டு வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். இந்த பாவாடையோட அளவு பார்த்தீங்கன்னா உயரம் 38.5 இன்ச்சு, இடுப்பளவு 32. அப்போ அந்த இடுப்பளவு 32னா நம்ம எவ்வளோ ப்ரெஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃப்ளீட்டுக்கு எவ்வளோ வைக்கணும், இதெல்லாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இது பாருங்க, இது வந்து நம்ம பெல்ட் பீஸ்க்காக வெட்டியிருக்கோம். பெல்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு ரெடி வர்ற மாதிரி வச்சிருக்கேன். இது டபுளாக நான் கொடுத்துருக்கேன். டபுள் கிளாத்து. அப்படி மடிக்கும்போது நாலாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து இதுக்குள்ளே நாடா போகிற மாதிரி வச்சிருக்கேன். ஏன்னா அப்போ தான் நல்லா இருக்கும். எதனாலனா இந்த கிளாத் வேறு ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே நூல் நூலாக வருது. இதுக்குள்ளே நாடா போச்சுன்னா நமக்கு அது அவங்களுக்கு இப்படி போய் அந்த நூல் உருவி உருவி வந்துடும். அதனால இது கொஞ்சம் இப்படி இந்த மாதிரி டபுளாக கொடுத்து வெளிப்பக்கம் உள் பக்கம் இப்படி கொடுத்துருக்கேன். இதுக்குள்ளே நாடா போகும்போது ஃப்ரீயாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதோட அளவு வந்து நம்ம வந்து ரெடி இப்படி மேலையும் கீழே ஃபினிஷ் பண்ணோம்னா நமக்கு 1.5 இன்ச்சு வர்ற மாதிரி இந்த பெல்ட்டோட அளவு வச்சிருக்கேன். உயரத்தில் இந்த அகலம், அந்த பெல்ட்டோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வந்து 32 இன்ச்சு சுற்றளவு. இப்போ நான் இதுக்கு 34 இன்ச்சு வச்சிருக்கேன். 2 இன்ச்சு கூட வச்சிருக்கேன். 2 இன்ச்சு கூட வச்சிருக்கேன். ப்ளஸ் நமக்கு இந்த துணி எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி அதை கணக்கு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த பாவாடையோட அளவு வந்து 32 இன்ச்சு ப்ளஸ் 2 இன்ச்சு நம்ம ஆட் பண்ணிடுறோம். ஓகேவா? 34, 34 இன்ட்டு 3, 3 பங்கு இதுல வரணும் கண்டிப்பா. 34 இன்ட்டு 3 அப்படின்னு பார்க்கும்போது 102 இன்ச்சு நமக்கு தேவை. இந்த பாவாடையில எவ்வளவு துணி இருக்குன்னு நம்ம செக் பண்ணுவோம். 102 இன்ச்சு தேவை. இப்போ பாருங்க, 12 இன்ச்சு நான் இது வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு இது வந்து ரெண்டு பக்கம் ஓப்பன் இருக்குது, நான் 8ஆ மடிச்சிருக்கேன். இதுல வந்து அந்த ரெண்டு பக்கம் இதை மட்டும் கொஞ்சம் லென்த் நம்ம விட்டுட்டோம். இது வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு பிசுறு மடிச்சு இங்க ஓப்பன் விட்டு நம்ம இங்கிருந்து சைடு அடிப்போம். இது மேல பெல்ட் ஜாயின் பண்ணுவோம். அப்ப இந்த வந்து 8ஆ மடிச்சிருக்கேன். இதுலயும் நான் வந்து 9 நாச் நம்ம வந்து 9 நாச் கணக்கு போட்டிருக்கோம். ஓகேவா? இதையும் அதே மாதிரி 9 நாச் கணக்கு பண்ணணும். 7 நாச் வரும், 2 இது வந்து ஓப்பனா வரும். அந்த நாச் அதே மாதிரி இதுலயும் நம்ம வெட்டிக்கணும். இப்ப பாருங்க, நாச் வந்து கரெக்டா இது ஒரு நாச்சு, இங்க 2 4 6 7 நாச் கணக்கு போட்டு நான் வெட்டிட்டு இந்த ரெண்டு சைடு ஓப்பன் கணக்கு 9 கணக்குல வச்சிருக்கோம். அப்பதான் நமக்கு சமமா வரும். ஃபிளீட் வந்து ஒரே ஆவரேஜா வரும். ஓகேவா? இப்ப இதுல வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து 12 இன்ச்சு இருக்கு இதுல. அப்ப 12 இன்ட்டு 8 எவ்வளவு வருதுன்னு பார்ப்போம். 12 இன்ட்டு 8ஆ மடிச்சிருக்கேன், 8. இப்ப பார்க்கும்போது 96 இன்ச்சு வருது. நமக்கு 102 இன்ச்சு தேவை, ஆனா 96 இன்ச்சு வருது. ஒரு 4 இன்ச்சு தான் கம்மியா இருக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பிளேட்ல கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா வச்சுக்கலாம். ஆனா நமக்கு கிட்டத்தட்ட 3 பங்கு நமக்கு தேவை. ஓகேவா? 3 பங்கு இருந்தாலும் அந்த பிளேட் வந்து நம்ம கரெக்டா அப்படி வைக்கும் பொழுது உள்ள இப்படி வச்சு இப்படி வைக்கும் பொழுது கரெக்டா அது 3, இப்போ 3 துணி இருக்கும் இதுல பாத்தீங்கன்னா. அப்ப அந்த 3 பங்கு வந்து கரெக்டா வச்சுட்டு வந்தோம்னா ஒரே அழகா இருக்கும். வெயிட்டும் நமக்கு அந்த கரெக்டா ஒரு ஈவனா இருக்கும். ரொம்ப அதிகமா போயிட்டாலும் வெயிட் அதிகமா இருக்கும். வெயிட் கம்மியா இருந்தாலும் பிளேட் இல்லாம ஒரு மாதிரி இருக்கும். பிளஸ் நான் 2 சன்கிரேப் லைனிங் வந்து 2 மீட்டர் எடுத்து இதை வந்து நம்ம பிளேட் எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். சரியா? 2 மீட்டர் எடுத்து இதுக்குள்ள லைனிங் கொடுத்துறோம். நீட்டா சூப்பரா வந்துடும். இந்த பிளேட் ஆவரேஜா வச்சுட்டு சைடு வச்சு தைச்சோன்னா சூப்பரா வரும். இதுதான் கணக்கு. நன்றி.